ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற கொஷின் இதுதான். The product of two numbers is 2160 and their HCF is 12. Find their LCM. இரு எண்களின் பெருக்கல் பலன் 2160 மற்றும் அவற்றின் மீ.பொ.வ 12 எனில் அவற்றின் மீ.பொ.ம காண்க. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். Product of HCF and LCM, அதாவது மீ.பொ.வ மற்றும் மீ.பொ.ம, அது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோன்னா அந்த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ்க்கு சமம். டூ நம்பர்ஸ் நமக்கு தெரியாது, ஸோ எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு LCM தான் கேட்குறாங்க. ஸோ LCM இந்த சைடு வச்சுக்கிட்டு HCF இந்த சைட் கொண்டு போனோன்னா டிவைடடில் வரும். So HCF X and Y product என்ன கொடுத்துருக்காங்க? 2160. ஸோ 2160 போட்டாச்சு. HCF value 12 கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் அடித்து கொடுத்தோன்னா ஆன்சர் 180 வரும். நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.